வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நலிந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட தவிலை அமைச்சர் ஜெயக்குமார் வாசித்து சோதனை செய்தார். இதன் பிறகு முதலமைச்சர் ரங்கசாமி இலவச உபகரணங்களை வழங்கினார். மரக்காணம் ECR சாலையில் அரசு பேருந்து சாலையோரம் கவிழ்ந்ததில் 40க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். கம்பம் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கான மாநில அளவிலான தேக்வாண்டோ போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கான மாநில அளவில் தற்காப்பு கலைகளான டேக்வாண்டோ போட்டி புதுச்சேரி இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் 27ஆம் தேதி தொடங்கியது. இதில் பெண்களுக்கான தூதர் நடிகை நிரோஷா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு டேக்வாண்டோ போட்டியை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சபாநாயகர் செல்வம் மற்றும் புதுச்சேரி ஒலிம்பிக் சங்க தலைவரும் அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டார். இந்த போட்டியில் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட 10 மாநிலங்களை சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் இதில் கலந்து கொண்டு 50 பிரிவுகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். 1ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மத்திய அரசு விளையாட்டு ஆணையத்தின் மேற்பார்வையில் நடத்தப்பட்ட கேலோ இந்தியா மகளிர் போட்டிகள் டேக்வாண்டோ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் புதுச்சேரி டேக்வாண்டோ விளையாட்டுச் சங்கம் நிர்வாகி ஸ்டாலின் உள்பட ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் நலிந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட தவிலை அமைச்சர் ஜெயக்குமார் வாசித்து சோதனை செய்தார். இதன் பிறகு முதலமைச்சர் ரங்கசாமி இலவச உபகரணங்களை வழங்கினார்.
புதுச்சேரி மாநில பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் மூலம் 2023-24ஆம் ஆண்டில் சட்டசபை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் இலவச உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் 150 சலவை தொழிலாளர்களுக்கு ரூபாய் 7196 விலையில் இஸ்திரி பெட்டிகள் மற்றும் 24,870 விலையில் தள்ளுவண்டிகள், 60 முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு ரூபாய் 20,750 விலையில் முடித்திருத்தும் கருவிகள் மற்றும் நாற்காலி, நலிந்த கலைஞர்களுக்கு இசைக்கருவிகள் ரூபாய் 17,000 விலையில் 25 நாதஸ்வரம் மற்றும் 23,500 விலையில் 60 தவில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. அதன் பின் மற்ற தொகுதிகளுக்கு வழங்கப்படும். இதற்காக மொத்தம் ரூபாய் 78,17,940 செலவிடப்படுகிறது. பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட தவிலை அமைச்சர் ஜெயக்குமார் வாசித்து சோதனை செய்தார். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக 23/7/2023 அன்று நடத்தப்பட்ட மேல்நிலை எழுத்தர் பதவிக்கான எழுத்துத் தேர்வில் 255 பேர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அவர்களின் இரண்டாம் கட்டமாக புதுச்சேரியில் 97 நபர்களும், காரைக்காலில் 9 நபர்களும், மாஹேயில் 2 நபர்களும் மற்றும் ஏனமில் 3 நபர்களும் என மொத்தம் 111 நபர்களுக்கு இன்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி பணி ஆணைகளை வழங்கினார்.
மரக்காணம் ECR சாலையில் அரசு பேருந்து சாலையோரம் கவிழ்ந்ததில் 40க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். சென்னையில் இருந்து தமிழக அரசு பேருந்து 40க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிழக்கு கடற்கரை சாலை மார்க்கமாக புதுவைக்கு வந்து கொண்டிருந்தது. இந்த பேருந்தை அருணாச்சலம் என்பவர் ஓட்டி வந்தார். நடத்துனர் நாராயணன் பயணிகளிடம் டிக்கெட் வாங்கிக் கொண்டிருந்துள்ளார். இந்த பேருந்து மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை ஓரம் உள்ள ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி அருகில் வந்தபொழுது பேருந்தின் முன்னால் மரக்காணம் பகுதியைச் சேர்ந்த சிவச்சந்திரன் என்பவர் மோட்டார் பைக்கில் சென்றுள்ளார். அப்பொழுது மோட்டார் பைக்கில் சென்ற நபர் திடீரென வலதுபுறமாக திரும்பியுள்ளார். இவர் மீது பேருந்து மோதாமல் இருக்க பேருந்தின் ஓட்டுநர் திடீரென பிரேக் அடித்து வலதுபுறமாகவே திரும்பியுள்ளார். இதன் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறிய பேருந்து சாலை ஓரம் கவிழ்ந்துவிட்டது. இந்த விபத்தை சற்றும் எதிர்பாராத பேருந்தில் வந்த பயணிகள் கூக்குரலிட்டு அலறி துடித்துள்ளனர். இதனை பார்த்து அருகில் இருந்தவர்கள் மரக்காணம் காவல் நிலையம் மற்றும் தீயணைப்புத்துறை அலுவலர்களுக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து வந்த மரக்காணம் போலீசார், தீயணைப்பு நிலைய வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விபத்துக்குள்ளான பேருந்திலிருந்தவர்களை பத்திரமாக மீட்டு வெளியில் கொண்டு வந்தனர். இதில் மோட்டார் பைக்கில் வந்த சிவச்சந்திரன் மற்றும் பேருந்தில் வந்த பிரியங்கா என்பவர், லக்ஷ்மி என்பவர், இனியா மற்றும் பாலாஜி, தேவகி உட்பட 10 பேர் படுகாயமடைந்தனர். மற்ற பயணிகள் சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். படுகாயமடைந்த நபர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் மரக்காணத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்க அழைத்து சென்றனர்.
இச்சம்பவம் குறித்து மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். கம்பம் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சுருளி அருவிக்கு பள்ளி கல்லூரி மாணவர்கள் விடுமுறையை அடுத்து சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. சனி ஞாயிறு 2 நாட்கள் விடுமுறை என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பள்ளி மாணவ மாணவர்கள் கல்வி சுற்றுலா வருவதால் சுருளி அருவிக்கு சுற்றுலா வரும் மாணவ மாணவிகளின் வருகை அதிகரித்துள்ளது. மேலும் தற்பொழுது கோடை காலம் ஆரம்பித்து விட்டதால் அருவியில் நீர்வரத்து மிகவும் குறைவாகவே உள்ளது. இந்நிலையிலும் மாணவ மாணவிகள் ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்தனர். மேலும் அருவியில் இருந்து விழும் தண்ணீர் மூலிகை கலந்து வருவதால் குளிப்பவர்களுக்கு மிகவும் புத்துணர்ச்சியாக உள்ளதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்து வருகின்றனர். சுருளி அருவி ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, இது ஒரு புண்ணிய ஸ்தலமாக உள்ளது. காசி ராமேஸ்வரத்துக்கு அடுத்தபடியாக சுருளி அருவியும் உள்ளது. எனவே ஆடி அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் நினைவாக பொதுமக்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்துகின்றனர். இதுபோல பல சிறப்புகளை உடையது சுருளி அருவி. எனவே நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். விழுப்புரம் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் CV Shanmugam வழிகாட்டுதலோடு மரக்காணம் பேரூராட்சி நகர செயலாளர் கனகராஜ் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிட விருப்ப மனுவை அளித்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் மரக்காணம் பேரூராட்சி நகர செயலாளர் கனகராஜ் அவர்கள் விழுப்புரம் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் CV Shanmugam அவர்களின் வழிகாட்டுதலோடு விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிட விருப்ப மனுவை அளித்தார். உடன் மரக்காணம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரவிவர்மன் உடனிருந்தார். மற்றும் கழக நிர்வாகிகள் முன்னிலையில் விருப்ப மனு அளிக்கப்பட்டது. ஏராளியம்மன் அறக்கட்டளை மற்றும் பாண்டி பைக் கேர் ஃபவுண்டேஷன் இணைந்து டூ வீலர் மெக்கானிக் ஹரிதாஸ் என்பவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவருக்கு ஃபவுண்டேஷன் சார்பாக மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. ஏராளியம்மன் அறக்கட்டளை மற்றும் பாண்டி பைக் கேர் ஃபவுண்டேஷன் இணைந்து டூ வீலர் மெக்கானிக் ஹரிதாஸ் என்பவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் அவருக்கு ஃபவுண்டேஷன் சார்பாக மருத்துவ உதவித்தொகை ரூபாய் 20,000 மற்றும் 5,000 மதிப்புள்ள இல்லம் தேடி மளிகை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏரளியம்மன் அறக்கட்டளை நிறுவனர் மதுராந்தகம் தேவா, பாண்டி பைக் கேர் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் ரவி பாலா, தலைவர் லெனின், செயலாளர் ஸ்ரீகுமார், பொருளாளர் ரவிச்சந்திரன் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அகாடமி நடத்தும் முதல் கால்பந்து விளையாட்டு 2024 மார்ச் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் புதுச்சேரி காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அகாடமி நடத்தும் முதல் கால்பந்து விளையாட்டு 2024 மார்ச் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் புதுச்சேரி காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது.
இதில் 8, 10, 12 மற்றும் 14 வயதுக்குட்பட்ட புதுவை மற்றும் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் கலந்து கொண்டார்கள். அகாடமியின் நிர்வாக அறங்காவலர் செந்தில்குமார், மேலாளர் நந்தகோபால், துணை மேலாளர் விஜய் பிரபு, அகாடமி சார்பாக பிசியோதெரபிஸ்ட் வீணா ஆகிய மருத்துவ குழு பங்கேற்று முதல் உதவி அளித்தனர் மற்றும் விளையாட்டு வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் வில்லியனூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் வில்லியனூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு வில்லியனூர் தொகுதி சார்பில் இருசக்கர வாகன பேரணி வில்லியனூர் தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், பாஜக தொகுதி பிரமுகர்கள் முகமது யூனுஸ், கண்ணபிரான் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு வில்லியனூர் பைபாஸ் சாலை முதல் மாட வீதியை சுற்றி இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றனர். மேலும் பேரணிக்கான ஏற்பாடுகளை தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேலு மற்றும் கலியமூர்த்தி ஆகியோர் செய்திருந்தனர். இளைஞர்கள் தாழ்வு மனப்பான்மையின்றி போட்டித் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும் என்று இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி எல்லைப் பகுதியில் உள்ள செட்டிப்பட்டு கிராமம் போலீஸ் கிராமமாக வளர்ந்து வருகின்றது. இங்கு இன்ஸ்பெக்டர் முதல் ஊர்காவல் படை வீரர்கள் வரை 100க்கும் மேற்பட்டோர் போலீஸ் துறைகளில் பணியாற்றி வருகின்றனர். கடந்த ஆண்டு நடந்த போலீஸ் தேர்வில் 11 பேர் தேர்வாகினர். இந்நிலையில் தற்பொழுது நடந்து முடிந்த போலீஸ் ஊர்காவல் படை வீரர்களுக்கான உடற்தகுதி தேர்வில் செட்டிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என 38 பேர் தகுதி பெற்று எழுத்துத் தேர்வுக்கு தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதற்கிடையே எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்ற இளைஞர்கள் தேர்வில் எவ்வாறு தேர்ச்சி பெறுவது தொடர்பான விழிப்புணர்வு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வந்தவர்களை தலைமை காவலர் சுமன் வரவேற்றார். இதில் திருக்கனூர் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் கலந்து கொண்டு தன்னம்பிக்கையுடன் தன்னால் முடியும் என்ற எண்ணத்துடன் எழுத்துத் தேர்வுக்கு தயாராக வேண்டும். அரசு பள்ளிகளில் தமிழ் மொழி பாடத்திட்டத்தில் படித்து உள்ளோம் என்ற தாழ்வு மனப்பான்மை எப்பொழுதும் இருக்கக்கூடாது என்றார். தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். தற்பொழுது போலீஸ் தேர்வில் எத்தனை பேர் கலந்து கொள்கின்றனர் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. நான் எப்படி எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் ஒன்றை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு தன்னம்பிக்கையுடன் படிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கூட்டத்தில் திருமணம் முடிந்து 2 குழந்தைகளை பெற்ற நிலையில் தற்பொழுதைய ஊர்காவல் படை உடற்தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற பெண் மற்றும் 41 வயதிலும் உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இளைஞர் என இருவருக்கும் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரியில் மீனவர்களுக்கான இடஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்த கோரி சட்டசபை நோக்கி 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் பேரணியாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மீனவர்களுக்கான EBC இடஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்த கோரி மீனவர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி உலக மீனவர் தினத்தன்று கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரை பைக் பேரணி நடைபெற்றது. இரண்டாம் கட்டமாக கடந்த 7ஆம் தேதி சிங்காரவேலர் சிலை அருகில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் மூன்றாம் கட்டமாக மீனவர்களுக்கான தனி இடஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்த வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் மற்றும் மீனவர்கள் சட்டசபை நோக்கி பேரணியாக வந்தனர். அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக மாதா கோவில் அருகே வந்தபொழுது தடுப்பு கட்டைகளை அமைத்து போலீசார் தடுத்தனர். இதனையடுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கேயே கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இறுதியில் முக்கிய நிர்வாகிகள் சட்டசபை உள் சென்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் முத்துப்பிள்ளை பாளையத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழா போட்டிகளை IG Prabhadevi Veeraragu துவக்கி வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் உள்ள அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனம் சார்பில் தொகுதியில் உள்ள மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். இதன்படி வருகின்ற மகளிர் தினத்தை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க திட்டமிட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக இன்று முத்துப்பிள்ளைப்பாளையம் அரசு பள்ளி அருகே மகளிர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் IG Prabhadevi Veeraragu துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மகளிர்களுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொண்ட மகளிர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு விளையாடினர். இந்நிகழ்ச்சியில் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் IG Prabhadevi Veeraragu அவர்கள் கூறுகையில், எங்களுக்கு உழவர்கரை தொகுதியே கோவில், தொகுதி மக்களே எங்கள் தெய்வம் என்ற ஒரே கொள்கையுடன் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வருகின்றோம். இந்த வருடம் மகளிர் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டுள்ளோம். அடுத்த கட்டமாக தொகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் மகளிர்களுக்கான விளையாட்டுப் போட்டியினை மிக சிறப்பாக நடத்தி மகளிர் தினத்தன்று பிரம்மாண்டமான பரிசளிப்பு விழா நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியினை பிரபல RJ Pradeep அவர்கள் தொகுத்து வழங்கினார். JSW cement நிறுவனம் சார்பாக நடத்தப்பட்ட பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோவா மாநிலத்திற்கு இலவசமாக சுற்றுப்பயணத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய ஈகோ ஃப்ரெண்ட்லி சிமெண்ட் நிறுவனமான JSW cement நிறுவனம் கடந்த ஒரு வருட காலத்திற்கு அறிவித்த சிறப்பு திட்டங்கள் குறித்து சிறப்பு போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் பொறியாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள், ஒப்பந்ததாரர்கள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
இதில் வெற்றி பெற்ற பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் கட்டிட கலைஞர்களுக்கு பரிசாக வெற்றி பெற்ற அனைவரும் கோவா மாநிலத்திற்கு சுற்றுலாவுக்கு அனுப்பியுள்ளது. இந்நிகழ்ச்சியில் லக்ஷ்மி அசோசியேட் பிரவீன், JSW cement மேலாளர் லிங்கராஜ் உட்பட நிறுவனத்தின் மேலாளர்கள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சிகரம் சேவை சமூகம் சார்பில் சிகரம் தொட்ட மகளிர் என பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
புதுச்சேரி சிகரம் சேவை சமூகம் சார்பில் உலக மகளிர் தின விழா புதுச்சேரி வேல்ராம்பட்டு வைஸ்மேன் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவில் லக்ஷ்மி மௌலி விழாவுக்கு வந்திருந்தவர்களை வரவேற்க சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முனைவர் டாக்டர் சரோஜா பாபு, சிகரம் சமூக சேவை தலைவர் சந்திரமௌலி ஆகியோர் கலந்து கொண்டு சிகரம் தொட்ட மகளிர் என்ற சாதனையாளர் விருதுகளை பெண் சாதனையாளர்களுக்கு வழங்கி கௌரவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர் காயத்ரி மற்றும் வினோலா மேரி உள்ளிட்ட பெண் சாதனையாளர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இதில் சட்டம், சமூகம், சமூக சேவை, பொருளாதாரம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலிருந்து சிறந்து விளங்கிய 10க்கும் மேற்பட்ட பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நலிந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட தவிலை அமைச்சர் ஜெயக்குமார் வாசித்து சோதனை செய்தார். இதன் பிறகு முதலமைச்சர் ரங்கசாமி இலவச உபகரணங்களை வழங்கினார். மரக்காணம் ECR சாலையில் அரசு பேருந்து சாலையோரம் கவிழ்ந்ததில் 40க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். கம்பம் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.